நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தென்காசி நகராட்சி உட்பட்ட வாய்க்கால் பாலம் அருகே பல ஆண்டுகளாக 100 கடைகள் இயங்கி வந்தன. புதிய 75 கடைகள் காய்கறி மார்க்கெட் கட்டுமான பணிகள் நடக்கிறது. தற்காலிகமாக காய்கறி மார்க்கெட் நகராட்சி பூங்காவில் இயங்கி வருகிறது. நகராட்சி கடைகள் 90% கட்டுமான பணி நிறைவடைந்து திறப்பதற்கு தயாராகி வருகிறது. புதிய கடைகள் பொது ஏலம் என்ற அடிப்படையில் விடப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்காலிக காய்கறி மார்க்கெட் முன்பு கண்டித்து காய்கறி கடை உரிமையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஏற்கனவே 100 கடைகள் இயங்கி வந்தன. தற்போது 75 கடைகளுடன் புதிய கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. இதில் 25 கடைகள் பற்றாக்குறையாக உள்ளது. இந்த நிலையில் புதிய கடைகள் ஏலம் விடுவதில் ஏற்புடையது இல்லை. ஏலம் விடுவதால் சிறிய வியாபாரிகள் பாதிப்படைவார்கள் என்று போராடி வருகின்றனர். News 21 செய்திகளுக்காக கோதர்ஷா.
வணக்கம். தென்காசி தினசரி காய்கறிகள் வியாபாரிகள் சங்கம் சார்பாக இன்னைக்கு நாங்கள் முழு கடையடைப்பு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். 1988லேருந்து இந்த காய்கறி சந்தையானது இந்த தென்காசி மாநகராட்சியில் இயங்கி வந்துகிட்டு இருக்கு.
மாம்சே. இங்கிட்டு வந்து எடுங்க.
அந்த நேரத்தில் சமயத்தில் மேல் கூரை வந்து கூரை தளமாக தான் இருந்துச்சு. அப்போ ஒரு தீ விபத்து ஏற்பட்டுச்சு. தீ விபத்து ஏற்பட்ட சமயத்தில் அப்போதைய முதலமைச்சர் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு. கருணாநிதி அவர்கள் புதிய திட்டத்தின் கீழ் புதிய காங்கிரீட் கட்டடமாக ஆக்கி தந்து எங்களுக்கு இந்த பூங்கா வளாகத்தில் இப்போ சந்தையாக இயங்கி வந்துட்டு இருக்க இந்த பூங்கா வளாகத்தில் மாற்று இடம் கொடுத்து மறுபடியும் இந்த புதிய கட்டடத்தில் இந்த வியாபாரிகளோட வாழ்வாதாரம் எந்த விதத்திலையும் பாதிக்காத வகையில் இதே வியாபாரிகளுக்கே கடைகளை ஒதுக்கீடு பண்ணி எங்களை வாழ்வாதாரத்தை காப்பாற்றி கொடுத்தாங்க. இப்போ மேற்கொண்டு 25 வருஷமா இந்த தென்காசி நகராட்சியில் ஒரு பிரதான சந்தையா எல்லா வியாபாரிகளுக்கும் விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான சந்தையா நகரத்தோட மையத்தில் இது இயங்கி வந்துகிட்டு இருக்கு. அதுல நாங்க 40 ஆண்டு காலமா மேல எல்லாருமா சேர்ந்து தொழில் பண்ணி வியாபாரம் செஞ்சு தொழில் செஞ்சு வந்துட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் 2023ல புது திட்டத்தின் கீழ் மார்க்கெட்டை புதிய திட்டத்தின் கீழ் புதுசாக கட்டணும் அப்படின்னு சொல்லி நகராட்சி ஆணையாளர் எங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி எங்களை நகர்மன்றத்துக்கு அழைச்சாங்க. அழைச்சி நீங்க பழைய மாதிரி 99ல மாறி கொடுத்த மாதிரி இந்த பூங்கா வளாகத்தில் மாறி கொடுங்க, உங்களுக்கு கடைகளை அமைச்சு தரோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கடைகளும் அமைச்சு தந்தாங்க. நாங்கள் அந்த கடைகளின் கீழே நாங்கள் இப்போ 2 வருட காலமாக வியாபாரம் செஞ்சு தொழில் செஞ்சு வர்றோம். இப்போ இந்த புதிய கட்டடம் வந்து கட்டட நிலம் வந்து முடியும் தருவாயில இருக்கு. இப்போ அதே மாதிரி நாங்களும் இப்போ புது கட்டடத்தில் பழைய வியாபாரிகளுக்கே கடைகளை ஒதுக்கீடு பண்ணுங்கன்னு சொல்லி நாங்கள் தென்காசி மாவட்ட கலெக்டருக்கும் நகர்மன்ற தலைவருக்கும் ஆணையாளருக்கும் மனு ஏற்கனவே கொடுத்துருக்கோம். ஆனால் இதுவரைக்கும் எங்களோட கோரிக்கையை அவங்களுக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் எங்களுக்கு தரல. எல்லாமே பரிசீலனை நிலைமையிலேயே இருக்கு. அதனால மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இதில் கவனம் ஈர்த்து எங்களுக்கு இந்த வியாபாரிகளோட வாழ்வாதாரத்தை காப்பாற்றி தந்து பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் எல்லாருக்கும் எந்தவித சங்கடமும் இல்லாமல் இந்த வியாபாரிகளுக்கே அந்த புது கட்டடத்தில் கடையை ஒதுக்கி தரணும்னு ஊடக வாயிலாக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் எங்களோட கடைகள் வாழ்வுரிமை எந்த விதத்திலையும் பாதிக்கக்கூடாது. எங்களுக்கு இதுவரைக்கும் ஆச்சு எந்த அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் யாருமே எங்களை கூப்பிட்டு எதுவுமே இதுவரை இன்னும் பேசிக்கல. எங்களை பொது ஏலம்ங்கிற முறையில் எங்களை புறந்தள்ளுற மாதிரி இருக்குது. அப்படி பொது ஏலம்ங்கும் போது பெரும் வணிகர்களும் பெரும் பணக்காரர்களும் மட்டுமே கடை எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் எங்களை அழைச்சி பேசி இந்த வியாபாரிகளுக்கே நியாயமான வாடகைக்கும் நியாயமான முன்பணத்துக்கும் எங்களுக்கு இந்த கடைகளை கொடுத்து எங்கள் வாழ் உரிமையை இதை நம்பி நாங்கள் 500 குடும்பங்கள் பிழைச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். கடையில் இருக்க தொழிலாளிங்க, ஆட்டோ தொழிலாளிங்க, மூடை இறக்குற தொழிலாளிங்க, இப்படி எல்லாருமா சேர்ந்து பிழைச்சி வந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் சீக்கிரமாக எங்களோட வாழ்வுரிமையை காப்பாற்றி எங்களுக்கே இந்த கடையை ஒதுக்கி தரணும்னு தாழ்மையாக கேட்டுக்கிறோம். மேலும் இந்த போராட்டம் இன்னைக்கு அது சம்மந்தமாக இன்னைக்கு முழு கடையெடுப்பு போராட்டம் நடத்தி இந்த போராட்டத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலும் எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் வரல அப்படின்னா ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்று அனைத்து வியாபாரிகளும் அவங்களோட குடும்ப சகிதம் குழந்தைகள் சகிதம் உண்ணாவிரத போராட்டம் மாவட்ட கலெக்டர் அலுவலகம் முன்னாடி ஏற்படுத்தி எங்களோட கோரிக்கையை வலியுறுத்துவோம்.
ரைட். உங்கள் பேர் என்ன பேருண்ணே?
நன்றி. எப்படி?
உங்கள் பேர் என்ன பேர், என்ன பொறுப்பில் இருக்கு?
என் பேர் ஜி வெங்கடேஷ், மார்க்கெட் சங்க தலைவர்.
ஓகே, நன்றி.